ம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
ஓகே, பரவாயில்ல. ஃப்ரீயாக இருக்கீங்களா?
இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
என்ஜாய் பண்ணிட்டியா? ஓகே ஓகே ஓகே. அதனால் என்ன, தொடர்ந்து ஓகே.
இன்றைக்கு வந்த dinamalar நாளிதழில் உள்ள varamalar kurukezhuthu pudhir போட்டியை இப்போ எழுதப் போகிறோம்.
ஓகே, ரைட், அடுத்து பார்க்குறேன். ரைட்.
ஒன்று, இடமிருந்து வலம். காற்று. காற்றுனா ரெண்டே ரெண்டு தான் சொல்லிருக்காங்க. வலி, வலி. ஒன்று, மேலிருந்து கீழ். எலி பொந்து. எலி பொந்துனா வலை, வலை. இரண்டு, இடமிருந்து வலம். தழும்பு. தழும்புனா வடு, வடு. இரண்டு, மேலிருந்து கீழ். திட்டு. திட்டு அப்படின்னா வசை. வா இருக்கு, இங்கே சை மட்டும்தான் போடணும், வசை, திட்டு. அதுக்கப்புறம் நான்கு, இடமிருந்து வலம். அவா. அவானா என்னது?
ஆஹா, ஆமாம் ஆமாம், சொன்னாங்க.
ஆசை. ஆ மட்டும்தான் போடணும், இங்கே சை இருக்கு, ஆசை.
சரி. ம்.
நான்கு, மேலிருந்து கீழ்.
ஓகே ஓகேம்மா. பத்தரை பதினோரு மணிக்குள்ள என்ன அப்படியே வந்தீங்கன்னா
மேலிருந்து கீழ் நான்கு. வாழ்த்து. வாழ்த்துனா ஆ இருக்கு, சி, ஆசி, ஆசி.
நீ வரையிலம்மா.
ஆறு, இடமிருந்து வலம். சாப்பிடு. சாப்பிடுனா இங்கே சி இருக்குது, ரெண்டே எழுத்து தான், பூ இது மட்டும்தான் போடணும், புசி. அப்புறம் ஆறு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஆறு. பறவை. பறவைன்னா என்னது? சரி, அப்போ ஒன்பது என்னதுன்னு பார்ப்போம். இடமிருந்து வலம் ஒன்பது. ஒன்பது. தினம். தினம்னா நாள். தினம்னா நாள் தான் வரும். நா இல்லு. ஒன்பது, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஒன்பது. தேசம். தேசம்னா நாடு, நாடு. அப்போ பறவைனா புல்லுன்னு வந்துருச்சு, பறவை. ஆன்சர் அதான், பூ இல்லு.
ஆ.
மூன்று, வலமிருந்து இடம்.
ம்.
வலமிருந்து இடம் மூணு. கோவில்.
ம்.
கோவில்னா ஆலயம்.
சரி, வீட்டில் போய் சதுரங்கம் பார்க்க போகிறேன், பார்ப்போம்.
ஆலயம்,
ரைட், என்ன புரியுதா பார்ப்போம்.
ஆலயம். மூணு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் மூன்று. தொடக்கம்.
எதிர்பார்க்குறாங்க.
தொடக்கம்னா ஆதி முதல் அந்தம்னு சொல்லுவாங்கள்ல, ஆ இருக்குது, தீ மட்டும்தான் போடணும், ஆதி.
ம்.
ஓகே.
ம்.
ஐந்து, மேலிருந்து கீழ்.
ம். ம்.
மேலிருந்து கீழ் ஐந்து. பயம்.
சரி சரி.
பயம்.
ஓகே ஓகே,
பீதி, பீதி.
ஓகே ஓகே, அதே தான் சொப்ரேட்டிங் படிக்குன்னா நீ என்ன சொல்ற அவ்வளோ.
ஏழு வலமிருந்து இடம். தகவல். தகவல் பேச்சு வழக்கு.
ஓகே ஓகே, ரைட், நல்லது.
தீ இருக்குது. செய்தி. என்ன செய்தி இன்னைக்கு அப்படிம்பாங்க. சேதி செய்தி. ஏழு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஏழு. சகதி. சேரு சேரு. பத்து இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் பத்து. சாதம். சாதம்னா ரூவில் முடியுது, ரெண்டே எழுத்து. சோ தான் போடணும். சோறு சோறு. பத்து மேலிருந்து கீழ். இரத்தக்குறைவால் வரும் நோய் சோகை. இரத்தக்குறைவால் வரும் நோய் வந்து சோ இருக்கு, கை மட்டும்தான் போடணும். சோகை. பனிரெண்டு இடமிருந்து வலம். விரோதம். விரோதம்னா என்னது? பகை. பா மட்டும்தான் போடணும், கை இருக்கு பகை. பனிரெண்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பனிரெண்டு. வேலை. வேலைனா பணி. பா இருக்கு, நீ தான் போடணும். பணி. பனிரெண்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பனிரெண்டு. வேலை. வேலைனா பணி. பனி மூணு சுழினா போடணும். நம்ம மூணு சுழினா பனி. இப்போ பதினைந்து இடமிருந்து வலம். நோய். நோய்னா பிணி. பிணி பிணி. பதினெட்டு இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் பதினெட்டு. என்னது? சுவாசம். கடைசி எழுத்து இல்லை. மூச்சு. மூ இச் சு மூச்சு. சூ தான் இல்லையே, அவ்வளோதான். அப்புறம் பதினைந்து மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினைந்து. யாசகம். யாசகம்னா பிச்சை. பி இச்சு சை இருக்கு போடணும். பிச்சை. இருபத்தி ஒன்று வலமிருந்து இடம். இருபத்தி ஒன்று அடிக்கும் சவுக்கு. கா மட்டும்தான் போடணும். கசை கசை கசை. அப்புறம் இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இருபத்தி ஒன்று அங்காடி. அங்காடினா கடை. காய் இருக்கு, டை மட்டும்தான் போடணும். கடை. இருபத்தி நான்கு வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் இருபத்தி நான்கு. உடை. உடைனா ஆடை.
இங்கே டை இருக்குது, ஆடை. அப்புறம் இருபத்தி நான்கு மேலிருந்து கீழ். இருபத்தி நான்கு மேலிருந்து கீழ். டேஷ் பகை குட்டி உறவு. ஆடு பகை குட்டி உறவு. ஆ இருக்குது, இங்கே டூ மட்டும்தான் போடணும், ஆடு. அப்புறம் இருபத்தி எட்டு வலம் இருந்து இடம். இல்லம். இல்லம்னா என்னது? வீடு. டூ இருக்கு, வீடு. அப்பா. இருபத்தி ஏழு இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். இருபத்தி ஏழு சங்கீதம். சங்கீதம்னா ரெண்டே எழுத்து தான், இசை. இசை. இருபத்தி ஏழு கீழிருந்து மேல். விலங்குகளின் உணவு. விலங்குகளின் உணவு ஈ இருக்கு, ரை, இறை. எட்டு வலமிருந்து இடம். பாம்பின் எதிரி. பாம்பின் எதிரி கீரி. கீரி கீரி. பதினொன்று வலமிருந்து இடம். பதினொன்று வலமிருந்து இடம். மகிழ் கேழ்வரகில் செய்யப்படும் உணவு களி. களி. பதிமூணு கீழிருந்து மேல். வெளிச்சம் ஒளி. ஓ இருக்கு, ஓ போட்டாச்சு, லீ இருக்குது, ஒளி. பதிமூணு வலமிருந்து இடம். சத்தம். சத்தம்னா என்னது? ஓ இருக்கு, சத்தம், ஓசை. பதிமூணு வலமிருந்து இடம். சத்தம். சத்தம்னா இங்கே ஓதன ஒளி, அப்போ ஒலி ஒலி. பதினாறு கீழிருந்து மேல். பதினாறு கீழிருந்து மேல். சம்பளம் கூலி. கூலி. பதினான்கு வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். பதினான்கு இரைச்சல். இரைச்சல்னா ஓசை. ஓசை ஓசை. பதினான்கு கீழிருந்து மேல். இலவசம் ஓசி. பதினேழு வலமிருந்து இடம். மறைப்பு. மறைப்புனா திரை.
திரை. பதினேழு கீழிருந்து மேல். அப்போ ஆன்சர் வந்திருக்கு என்னென்னு பார்த்துருவோம். பதினேழு திக்கு. ம் திக்கு தான் திசைன்னு வந்திருக்கு. இருபது வலமிருந்து இடம். பழம். கனி. கனி கனி. இருபது ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். இருபது கீழிருந்து மேல். ஆற்றின் ஓரம் கரை. அப்புறம் இருபத்தி மூணு வலமிருந்து இடம். புளிப்பு. புளிப்புனா காடி. அப்போ கீழே இருந்து மேல் என்னென்னு பார்த்துருவோம். இருபத்தி மூணு சில்லறை நாணயம். ம் கரெக்டு. சில்லறை நாணயம் அப்படின்னா காசு. காசு. இப்போ இருபத்தி மூணு வலமிருந்து இடம். புளிப்பு அப்படின்னா காடி. காடி. அவ்வளோதான். பத்தொம்போது இடமிருந்து வலம். பயிருக்கு இடையில் வளரும் வேண்டாத செடிகள். களை. களை. இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். நரி டேஷ் இடும் ஓலம். நரி ஊளை இடும். ஊ மட்டும்தான் போடணும். லையிற்கு ஊளை. இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். இருபத்தி ரெண்டு சிறிய நகரம் இப்படி சொல்வர். சிறிய நகரம்னா ஊர். ஊர் ஊருன்னு நான் சொல்லணும். இருபத்தி ஐந்து கீழிருந்து மேல். உலகம் பார். உலகம்னா பார். அப்புறம் இருபத்தி ஐந்து இடமிருந்து வலம். இருபத்தி ஐந்து அரை. அரைன்னா என்னது? பாயிற்கு தீ இது மட்டும்தான் போடணும். பாதி. இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இருபத்தி ஆறு சிறுதானியம். தீயில் ஆரம்பிக்குது திணை. திணை. இருபத்தி ஒம்பது வலமிருந்து இடம். அலங்காரம். அலங்காரம்னா ஒப்பனை. ஓ இ ப நையிற்கு ஒப்பனை. இப்போ நம்ம ஏன் குறுக்கெழுத்து புதிர் போட்டு அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் குறுக்கெழுத்து புதிர் போட்டி எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.